வசனம் தெளிவா சொல்லுது, உங்கள் தேவை என்ன என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். அது அது அந்தந்த காலத்துல தானா வரும். யாருக்கு ஆண்டவர் கொடுக்காம விட்டிருக்கிறாரு? நல்லோர் மேலும் தீயோர் மேலும் பெய்யும் மழை. துன்மார்க்கனுக்கே அவ்வளவு காரியங்களை கொடுத்திருக்கிற ஆண்டவர் அவருடைய நாமத்தில் ஏற்றுக்கொண்ட உங்களுக்கும் எனக்கும் நீதிமான்களான நமக்கு தராமையா போயிட போறாரு? இன்னைக்கு சபை ராங் பிரசங்கத்துல இருக்கு. நீங்கள் முதல்ல இந்த மாதிரி பிரசங்கத்தை விட்டு வெளியே வரணும். நீங்க படிக்க இப்படி கொண்டு போய் பையனை ஸ்கூல்ல விடுறீங்க. டீச்சர் கேட்கறாங்க, ஹெட்மிஸ்ட்ரஸ், பிரின்சிபால் டெஸ்ட் வைப்பாங்க. நீ என்னவா ஆக விரும்புற? அவன் சொல்றான், இன்ஜினியர் ஆக விரும்புறேன். மறுநாள் பையனை ஸ்கூலுக்கு கூப்பிட போறீங்க. போனா சிமெண்ட் கலவையில் உட்காந்துருக்கான். எல்கேஜியில் சிமெண்ட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்காங்க. நீங்க கேட்குறீங்க, என்ன அவனை சிமெண்ட்ல மண்ணில் உட்கார வச்சிருக்கீங்க? அவன் தான் இன்ஜினியர் ஆகணும்னு சொன்னான்ல. நாங்கள் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். ஜல்லி வைக்கிறது எப்படி, செங்கல் வைக்கிறது எப்படின்னு இப்பவே நாங்கள் ஆரம்பிக்கிறோம். நீங்க அவனை பார்த்து என்ன சொல்வீங்க? அவனுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய படிப்பை சொல்லுங்க, அவனே பின்னாடி தானா இன்ஜினியர் ஆயிருவான். இப்ப கல் வைக்கிற வேலை இல்லை. இப்ப அவனுக்கு என்ன தேவையோ, பாபா பிளாக் ஷீப்பா அல்லது ரைம்ஸா அல்லது டேபிள்ஸா என்ன வேணுமோ அதை சொல்லி கொடுங்க. பின்னாடி அவன் இன்ஜினியர் ஆகுறான். இந்த சொல்ற அறிவு உங்களுக்கு இருக்குல்ல, அதே அறிவு ஸ்பிரிச்சுவலா வரணும். சபைக்கு வாங்க, கற்றுக்கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்க. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான். உண்மை என்னங்கிறத சொல்லிக் கொடுங்க.